ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கேழ்வரகு அடை. School விட்டு வர குழந்தைங்களுக்கு ஈவினிங் செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மூணு காஞ்ச மிளகா, ஒரு ஸ்பூன் அளவு பெருஞ்சீரகம் எடுத்துருக்காங்க. இப்போ மிக்ஸி ஜாரில் சேர்த்து கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக அரைக்க தேவையில்லைங்க. இதேமாரி கொஞ்சம் கொர கொரன்னு அரைக்கணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது வானலில் கொஞ்சமாக எண்ணெயை விட்டுக்கலாங்க. ரெண்டு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்காங்க, வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கிடுச்சுங்க. நம்ம இடித்து வச்சுருக்கிற பவுட்ரு ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாங்க. கேழ்வரகு அடைக்கு முருங்கைக்கீரை சேர்த்து செய்யும்போது தான் நல்லா வாசனையாக சுவையாக இருக்குங்க. அடுத்தது ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை உருவி வச்சுருக்காங்க, அதையும் சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரை சேர்த்த பிறகு ரொம்ப நேரம் வதக்கக்கூடாதுங்க. லேசாக நமக்கு சுருங்கி வரும் பாருங்கள், அந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கிடலாம். பாருங்கள், நல்லா முருங்கைக்கீரைலாம் நல்லா சுருங்கி வந்துடுச்சு. அவ்வளோதாங்க, நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து நான் ஒரு மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு கேழ்வரகு மாவு ஒரு கிண்ணம் எடுத்துருக்கேங்க. ஒரு நூற்றி ஐம்பது கிராம் இருக்கும் இதோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா. இதை ஒரு பவுல் ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்தது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்த பிறகு கையால் நல்லா கலந்து விட்டுக்குங்க. நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கிற முருங்கைக்கீரை வெங்காயத்தையே இதனோட சேர்த்துக்கலாங்க. சேர்த்த பிறகு கையால் நல்லா கலந்து விட்டுக்குங்க. கையால் கலந்து விட்ட பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா மாவை பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப தண்ணியாக பிசையக்கூடாதுங்க, ரொம்பவும் கெட்டியாகவும் பிசையக்கூடாதுங்க. நம்ம சப்பாத்தி மாவு பிசைகிற பதத்துக்கு நல்லா பிசைஞ்சிக்கணுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ நான் காமிக்கிற பாருங்கள், அந்த பதத்தில் நம்ம மாவு பிசைஞ்சாதான் அடை தட்டுறதுக்கு கரெக்டாக இருக்கும். மாவு ரொம்பவும் கெட்டியாகவும் இருக்கக்கூடாதுங்க, ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாதுங்க. இந்த அளவுக்கு கொஞ்சம் தலை தலைன்னு பிசைஞ்சாதான் அடை தட்டுறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. பிசைஞ்ச மாவு இதேமாதிரி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடை தட்டுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. இப்போ அடை தட்டுறதுக்கு நம்ம தோசைக்கல்லை வந்து சூடு பண்ணிக்கலாங்க. அடை தட்டுறதுக்கு நேரடியாக நம்ம தோசைக்கல்லை செய்ய போகிறது இல்லைங்க. இதுமாரி ஒரு பிளேட்டு தான் எடுத்திருக்கோம். இந்த பிளேட்டு மேலே ஒரு ஈர துணியை எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு அடை தட்டுறதுக்கு ஒட்டாமல் வரும் நல்லா. இப்போ நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுருக்கிற மாவை வந்து எடுத்துக்கோங்க. இதுமாரி கையால் லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கையில் மாவு ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக எண்ணெய் இல்லைன்னா தண்ணியை தொட்டு இதுமாரி கையால் ப்ரெஸ் பண்ணி விட்டுக்குங்க. அப்போ தான் நமக்கு அடை வந்து நல்லா மெலிசாக ஒரே ஈவனாக நமக்கு கிடைக்கும். சில பேர் தோசைக்கல்லே சில பேர் அடையை வந்து ஸ்ட்ரைட்டாக தட்டுவாங்க, ஆனால் கை சுடும். கை சுற்ற போகுதுன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். இப்போ தோசைக்கல்ல கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றியாச்சுங்க. பிளேட்டை எடுத்தாச்சு. இப்போ துணியை ரிமூவ் பண்ணிட்டிங்கன்னா கையில் அழகாக ஒட்டாமல் நமக்கு அடை கிடச்சிருங்க. இப்போ சுற்றியும் கொஞ்சமாக எண்ணெயை விட்டுட்டு திருப்பி திருப்பி விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் நல்லா வெந்திருக்கும். அடையை வந்து ஒரு பத்து தடவையாச்சும் நம்ம திருப்பி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நல்லா வெந்திருக்கும். அவ்வளோதாங்க, நல்லா வெந்துருச்சு பாருங்கள். School விட்டு வர குழந்தைங்களுக்கெல்லாம் கடைகளில் ஸ்நாக்ஸ் வாங்கி தராமல் இது மாதிரி ஹெல்த்தியாக வீட்டிலேயே செஞ்சு கொடுங்க, ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.